பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை என்றால் அது மரணம்தான். தடைகளை எதிர்கொண்டு அவற்றை அடக்கி அவற்றின் மீதேறி சவாரி செய்வதுதான் மனிதனுக்கு பெருமை. வழி நீண்டதாகவும் கடினமானதாகவும் இருக்கலாம். ஆனால் போராட்டத்தையும் வலியையும் வரவேற்பாயாக. ஏனெனில் வாழ்வின் வலியில் இருந்துதான் ஞானமும் புரிதலும் வரும். உயர்ந்த சிந்தனைகள் மட்டுமே ஒருவனை உயர்த்தி விடாது. சிறப்பாக சிந்தனைகளை செயலாக்கம் செய்யும் போதுதான் அவன் உயர்ந்தவனாகிறான். யார் ஒருவர் நம் கஷ்டமான நேரங்களில் கூட இருக்கிறார்களோ அவர்களே நாம் சந்தோஷமான நேரங்களிலும் கூட இருக்க தகுதியானவர்கள். உன்னை அதிகம் நேசிப்பவர்களை அதிகம் நோகடிக்காதே. அவர்களின் மௌனமே உனக்கு தண்டனையாகிவிடும். திமிர் யாருக்கும் கூடவே பிறப்பது இல்லை. தன்னை காப்பாற்றிக் கொள்ள இந்த உலகம் கற்றுக் கொடுத்த பாடம். ரகசியங்கள் புனிதமானவை. காரணம், உண்மைகள் மட்டுமே ரகசியமாகின்றன. மயக்கம் உண்டாகும் போது அறிவு பயன்படாது. நம்பிக்கை ஒன்றுதான் நம்மை காப்பாற்றும். பட்டும் தெரியவில்லை விட்டு சென்ற ஒன்றைதான் விடாமல் நினைக்கின்றது இந்த இதயம். ஒருவரின் கருத்துக்கு நீங்கள் மறு கருத்து பேசாதவரை அவருக்கு நீங்கள் நண்பன்தான். உனது கருத்துக்களுக்கு சுதந்திரம் இல்லாத இடத்தில் நீ இருப்பதென்பது நீயாகவே வலிய போய் உன்னை அவர்களிடம் அடிமைப்படுத்திக் கொள்வதற்கு சமமானது. எதையும் எப்பொழுதும் எதற்காகவும் யாரிடமும் எதிர்பார்க்காதீர்கள். மற்றவர்களிடம் எதிர்பார்த்து ஏமாறுவதை காட்டிலும் நாமே முயன்று தோற்று போகலாம். வேதனை கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். வாழ்க்கை உன்னை அழ வைப்பதற்கு நூறு காரணங்கள் கொடுத்தாலும் என்னிடம் சிரிப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது என்று காட்டுங்கள். உனக்கு தகுதி இல்லை, உன்னால் முடியாது என புறக்கணிக்கப்படும் தருணத்தில் அந்த தகுதியையும் முடியாததையும் அடைவதற்கான பல மடங்கு பலத்தை பெறுகின்றாய். நற்குணங்களை தகுதியாக்கிக் கொண்டு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நில்லுங்கள். புரிந்து கொள்பவர்கள் புரிந்து வரட்டும், புரியாதவர்கள் விலகி செல்லட்டும். இன்றைக்கு இல்லையெனில் நாளை, நாளை இல்லையெனில் இன்னும் ஒரு நாள். இதற்கெல்லாம் புலம்பாதே. தள்ளித்தான் போகுமே தவிர எதுவும் கிடைக்காமல் போகாது. உனக்கு நீதான் ஆறுதல் என்று புரியாதவரை என்றுமே நீ முட்டாள்தான். நேசியுங்கள், உங்களை நீங்களே நேசியுங்கள். இந்த உலகத்தில் தன்னை நேசிக்காத மனிதனால் வெற்றியடையவே முடியாது. உங்களை உங்களுக்கு பிடிக்க உங்களை எப்படி மாற்ற வேண்டுமோ அப்படி மாற்றுங்கள். உலகத்தில் உனக்கு நிகர் நீயே.
விலைமதிக்க முடியாத பாசங்கள் எல்லாம் நேரில் பேச முடியாமல் வெறும் அலைபேசியோடு முடிந்து விடுகிறது. இன்று நீங்கள் உணரும் வலி நாளை நீங்கள் உணரும் வலிமை. எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவால்களிலும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உள்ளன. உனக்காக பிறர் மாற வேண்டும் என்று நினைக்காதே. பிறருக்காக நீ மாறிப்பார், உலகமே உனக்காக மாறும். வார்த்தைகளுக்கும் எடை இருக்கிறது என்று நாம் என்ன மனநிலையில் எடுத்துக்கொள்கிறோம் என்பதை பொறுத்தே அமைகிறது. அன்பை கொடுத்தவர்கள் தோற்றதில்லை, ஆறுதலை கொடுத்தவர்கள் இழந்ததில்லை, மன்னிப்பை கொடுத்தவர்கள் துன்புற்றதில்லை, புரிந்து கொண்டவர்கள் சண்டையிட்டதில்லை, நேசித்தவர்கள் நஷ்டப்பட்டதில்லை. அனைவரையும் நாம் நேசிப்போம். பேசியதெல்லாம் வார்த்தைகள், பார்த்ததெல்லாம் காட்சிகள், கேட்டதெல்லாம் சத்தங்கள், படித்ததெல்லாம் எழுத்துக்கள், கற்றதெல்லாம் வீண் என்று முதுமை வரும்போது புரியும். தோற்றம் ஒருவனின் வெற்றியை தீர்மானிக்கும் என்றால் மனிதன் தன் பிறப்பிலேயே தோல்வி அடைந்தவனாக இருப்பான். உறுதி குலைந்தவனுக்கு பலமாக ஒரு படையே இருந்தும் பயனில்லை. உறுதி கொண்டவனுக்கு கையில் ஒரு உடைவாளே போதுமானது. புகழ்ச்சியில் வளர்பவனுக்குத்தான் பிறர் துணை தேவை. முயற்சியில் வளர்பவனுக்கு தன்னம்பிக்கையே துணை. வேண்டியவற்றில் கவனம் செலுத்தினால் வேண்டாதது அதுவாகவே விலகிவிடும். யோசித்துப்பார். வாழ்க்கையில் ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது என்று எண்ணுவதை விட ஒவ்வொன்றிற்கும் ஒரு தனித்துவம் இருக்கும் என்று புரிந்து கொண்டு இயல்பாக ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கை சிறக்கும். நீங்கள் கை கொடுத்து உதவக்கூட தேவையில்லை, ஆனால் கை கொடுப்பது போல் கொடுத்து கீழே தள்ளிவிட வேண்டாம். நம் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. வாழ்க்கையில் நமக்கான அடையாளம் நாம் உருவாக்கியதாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் கொடுத்ததாக இருக்கக்கூடாது. நேர்மையாக வாழ்ந்து பார், எத்தனை துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்று உனக்கு புரியும். இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். உங்களிடம் யாசகம் பெறும் அளவிற்கு கடவுள் ஏழை இல்லை. பாசம் வைப்பது தப்பில்லை, ஆனால் பாசத்தின் அருமையே தெரியாதவர்கள் மீது அன்பு வைப்பது பெரிய தப்பு. ஒரு கோமாளி அரண்மனைக்கு சென்றால் அவன் அரசனாகி விடுவதில்லை, அரண்மனைதான் சர்க்கஸ் கூடமாக மாறிவிடும். உண்மையாக இருப்பவனுக்கு ஊரே பகையாகிவிடும், பொய்யானவரை ஊரே கொண்டாடும். ஏனென்றால் இது கலிகாலம்.
கொடுத்து கொண்டே இரு, நீ யார் என்று பிறருக்கு தெரியும். கொடுப்பதை நிறுத்திப்பார், அவர்கள் யார் என்று உனக்கு தெரியும். தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு, நடிப்பு நிறைந்த உலகம் இது. உணர்வுகள் மதிக்கப்படாத இடத்தில் அழுதால் என்ன, சிரித்தால் என்ன? பிடிவாதக்காரரிடம் வாதாடக்கூடாது. முடிவெடுத்தவரிடம் விவாதிக்க கூடாது. புரிந்து கொள்ளாதவரிடம் பேசவே கூடாது. சரியாக பேசுகிறோமா என்பதை விட சரியானவர்களிடம் பேசுகிறோமா என்பதுதான் முக்கியம். ஆறுதல் என்ற பெயரில் ரகசியங்களை தெரிந்து கொள்பவர்களே அதிகம். மரம் பட்டு போனால் பறவைகள் வருவதில்லை. வாழ்ந்தவன் கெட்டு போனால் உறவுகள் மதிப்பதில்லை. யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். இறுதியில் நம்மை குற்றவாளியாக்கிவிட்டு அவர்கள் ஒன்றாகி விடுவார்கள். இரு பக்கமும் விசாரித்துவிட்டு ஒரு முடிவுக்கு வாருங்கள். காரணமில்லாமல் உங்கள் மனக்கூண்டில் பிறரை குற்றவாளியாக்காதீர்கள். நீ அடுத்தவருக்கு எதை கொடுக்கிறாயோ அதையே இறைவன் உனக்கு திருப்பி தருகிறான். அது அன்பானாலும் சரி, துரோகமானாலும் சரி. எந்த சூழ்நிலையிலும் எவரையும் நம்பாதிருங்கள். இப்போதுள்ள மனிதர்கள் எல்லாம் எவ்வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் துரோகம் இழைக்க கற்றுக்கொண்டுள்ளனர். நாம் ஏற்றிவிடும் ஏணியாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, சூழ்ச்சி செய்யும் சகுனியாக இருக்கக்கூடாது. பெரும்பாலும் சண்டைகளுக்கான காரணத்தை விட சண்டையின் போது பேசிய வார்த்தைகள்தான் மீண்டும் அவர்களிடம் பேசவிடாமல் செய்யும். ஆண் பிள்ளையை செலவாளியாய் வளர்க்காதே, பெண் பிள்ளையை செல்லமாய் வளர்க்காதே. இரண்டுமே அவர்கள் வாழ்க்கையை பாதிக்கும். கவனம். பிள்ளைகள் வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்க தாய் தந்தையின் ஒற்றுமை அவசியம். அடுத்தவரின் பிடிவாதத்தை திமிர் என்றும் தன்னுடைய பிடிவாதத்தை மன உறுதி என்றும் அழகாக பிரிக்கிறான் மனிதன். பணம் படைத்தவனிடம் பகைவனும் நண்பனாகிறான். குணம் படைத்தவனிடம் நண்பனும் எதிரியாகிறான். எல்லா மனிதர்களும் கண்ணாடியைப் போல்தான். உடையாதவரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம். எத்தனை முறை அடிபட்டாலும் திரித்து கொள்ள முடியாத ஒரு தவறு அடுத்தவர் மேல் அன்பு வைப்பது. வாழ்க்கையில் விலைமதிக்க முடியாத பாடங்களையும் அனுபவங்களையும் கற்றுக் கொடுப்பது பள்ளிக்கூடங்களோ கல்லூரியோ அல்ல, காலியான பர்சும் பசிக்கிற வயிறும் உடைந்த மனதும் தான்.
பெண்கள் துணிவுடன் செயல்பட்டால் பணிவில்லை என்பான். சுய சிந்தனையுடன் செயல்பட்டால் தான் என்று திமிர் என்பான். கோபத்தை காட்டினால் பஜாரி, தட்டி கேட்டால் அடங்கா பிடாரி. மொத்தத்தில் ஒரு அடியும் உயரக்கூடாது. உயர்ந்து இருந்தாலும் வீழ்ந்தே கிடக்க வேண்டும். தொலைந்ததை மட்டும் தேடுங்கள். விலகி சென்றதையெல்லாம் நினைத்து கூட பார்க்காதீர்கள். உறவில் உரிமையை கொடுங்கள். வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுங்கள். அன்பில் உண்மையை கொடுங்கள். நட்பில் நேர்மையை கொடுங்கள். சந்தோஷம் தானாக அமையும். எல்லோருடைய கேள்விகளுக்கும் விடையளித்து விடலாம். உங்கள் மனசாட்சியின் கேள்விகளுக்கு நீங்கள் கைத்தட்டிதான் நின்றாக வேண்டும். மனதில் மறைத்து வைத்திருக்கும் நியாயமான கேள்விகள் எல்லாம் மறைக்காமல் கேட்டுவிட்டால் மருந்துக்கு கூட ஒரு உறவுகள் கூட நிலைக்காது. செயல்களால் இலக்கு எட்டவில்லை என்றால் இலக்கை மாற்றாதீர்கள், செயலை மாற்றுங்கள்.